Hi, welcome to Sri Sai Boutique. நம்ம ஸ்ரீ சாய் பொட்டிக்கில் நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு linencotton sarees தான் பார்க்க போகிறோம். ஸோ linencotton sarees என்றைக்குமே இந்த linencotton sareesக்கு வந்து மவுஸே குறையாது. ஸோ இன் இந்த linencotton sareesலாம் பார்த்தீங்க அப்படின்னா சீசனல் தான் ஓடும் அப்படிலாம் கிடையாது. ரொம்ப சாஃப்டாக ஸ்வீட்டாக சூப்பராக நமக்கு இடுப்புல கட்டுறதே தெரியாத மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு டிசைன் மாடல் இருக்குது. ஸோ என்னென்ன கலர் அவைலபிள் இருக்குங்கிறத பார்த்துடலாம் வாங்க. ஸோ இன்ஸ்டாகிராமில் ரொம்ப trending ஆக போன இந்த linencotton sarees எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இருக்குது. So pure cotton linen linen காட்டன்னாவே சொல்லவே வேணாம், ஒரு ரிச் லுக் கொடுக்கும். ஸோ அதில் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். ஒரு பிங்க் கலரில் இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் பிரிண்டட் ஃபுல்லாகவே இது வந்து உங்களுக்கு சாரியோடையே அந்த பிரிண்ட் வந்துடும். ஸோ உங்களுக்கு தண்ணியில் நினச்சாலோ இது எதுவுமே அந்த பிரிண்ட் போகவே போகாது. இந்த கலரோட இந்த பிளவுஸ் தான் இதோட அல்டிமேட்டு. இதில் லைனிங் ஸ்டிச் வச்சு ஸ்டிச் பண்ணி போட்டிங்க அப்படின்னா இதோட கிளாத் வந்து அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக இந்த சாரீக்கு இந்த பிளவுஸுக்கு அவ்வளோ எடுப்பாக சூப்பராக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just seven fifty free shipping within Tamil Nadu. Tamil Nadu ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குற ஜஸ்ட் செவன் ஃபைவ் ஜீரோ. இது நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்ரீன், அதாவது பிஸ்தா க்ரீன் கலர். வாவ், சூப்பரான ஒரு பிஸ்தா க்ரீன் கலரு. இதுக்கு மேட்சிங் பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதோட பிளவுஸ் உள்ள இந்த பிஸ்தா கிரீன். ஸோ இந்த அல்டிமேட்டான இந்த பிஸ்தா கிரீன் கலர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி மட்டும்தான், free shipping within Tamil Nadu. Tamil Nadu மட்டும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும்.
பார்த்தீங்க
அப்படின்னா வாவ், ஒரு sky blue colour, sky blue கலரில் இந்த மாதிரியான ஒரு ஃப்ளாரல் பிரிண்ட் போட்டது. வாவ், சூப்பரான ஒரு கலர் டிசைன் மாடல். இங்கே பாருங்க இதோட ஃப்ளோரல் பிரிண்ட். நெக்ஸ்ட் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு மைல்டான பேரட் கிரீன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு கிரீன் கலர். இந்த கலர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டான ஆரஞ்சு கலர். ஒரு மைல்டான ஆரஞ்சு கலர்ல ஃப்ளோரல் பிரிண்ட் போட்டது. வாவ், இதெல்லாம் நம்ம ஒரு கோவிலுக்கு கட்டிட்டு போனாலோ இல்லை எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம் அப்படின்னாவே இதோட ஒரு இந்த ஒரு சாஃப்ட்னஸே நம்மளுக்கு எப்படின்னா ஒரு மன அமைதியை கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு sarees தான் இது எல்லாமே. ரொம்ப ரிச் லுக் கொடுக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட் ப்ரைஸில் நம்மளை ரொம்ப ரிச்சாக காட்டக்கூடிய ஒரு சில சாரீஸில் இதுவும் ஒன்று. ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம பார்க்க போகிற கலர் தமிழ்நாடுன்னு சொல்ல முடியாது, எல்லாத்தையுமே கலக்கக்கூடிய கலக்குன ஒரு கலர் இது. ஒயிட்டு, ஒயிட்டில் இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் போட்டது. இது வந்து செம்ம trending இல் போயிட்டு இருந்த ஒரு கலரு. ஸோ இதோட பிளவுஸ் பீஸ் இந்த மாதிரி இதை வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டிங்க அப்படின்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். இந்த ஒரு சாரீ உங்களுக்காக நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்க, இதான் சாரியோட பல்லு.
பல்லு
பார்த்தீங்க அப்படின்னா இதை பாருங்க, இதோட பல்லு பார்ட்.
So இந்த ப்ளவுஸ் பீஸ் லைனிங் கொடுத்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா இந்த சாரீ ஓவரால் இந்த மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ ஒரு அழகான அவ்வளோ ஒரு அழகான வாவ் பாருங்க. ஸோ நீட் அண்ட் சிம்பிளாக ஒரு மீட்டிங் ஒரு மீட்டிங் ஆகட்டும், இல்லை நம்ம ஒரு ஆஃபீஸ் மெட்டீரியல்.
சூப்பரான மெட்டீரியல்.
ஸோ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் செவன் ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். Free shipping with Tamil Nadu. Bye.